தனுஷால தான் அந்த பிரபலம் அடையாளம் காணப்பட்டு இன்னைக்கு டாப் கியரில் போயிட்டுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் தன்னுடைய எக்ஸ் புருஷனை ரொம்பவே பெருமையாக பேசியிருக்கிறாங்க Aishwarya Rajinikanth. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாலுமே ஒருத்தங்களை ஒருத்தங்க குறை சொல்லாமல் தான் இருக்கிறாங்க. மேலும் தங்களுடைய குழந்தைகளினுடைய விழாவில் பார்த்தீங்கன்னா தவறாமல் ரெண்டு பேருமே சேர்ந்தே கலந்துக்குவாங்க. மேலும் ரீசெண்டாக லால் சலாம் படத்தை Aishwarya Rajinikanth இயக்குன நிலையில் பல்வேறு ஊடகங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து பேட்டிகள் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதில் தன்னுடைய எக்ஸ் கணவர் தனுஷை பற்றி பெருமையாக பேசியிருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாக ஆரம்பிச்சிருக்குது. அதாவது இசையமைப்பாளர் அனிருத்தை Aishwarya Rajinikanth தான் இயக்குன 3 படத்தில் அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. மேலும் ரஜினியோட உறவினர் அப்படிங்கிறதுனால இந்த படத்தில் ஒப்பந்தம் செய்யலையாம். அதாவது தனுஷ் அனிருத் கிட்ட திறமை இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதோட அனிருத்தோட பெற்றோர் அவரை படிக்கிறதுக்காக வெளிநாடு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணியிருந்தாங்களாம். ஆனால் தனுஷ் எல்லார்கிட்டையுமே பேசி அவங்கள சமாதானப்படுத்துகிறாராம். அதோட அனிருத்துக்குமே புதுசாக ஒரு கீபோர்டு எல்லாமே வாங்கி கொடுத்ததாகவும் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 3 படத்தில் அனிருத்தை இசையமைக்க சொன்னார். மேலும் இன்னைக்கு அனிருத் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணம் அவருடைய முழு உழைப்பு தான். இப்போது டாப் நடிகர்களுடைய படங்கள் எல்லாமே அனிருத் கைவசம் இருக்குது. ஆனால் அவருக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கி வச்சது தனுஷ் தான். இந்த மாதிரியா தனுஷை பற்றி பார்த்தீங்கன்னா Aishwarya Rajinikanth வந்துட்டு பயங்கர பெருமையாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ என்ன ஆனாலும் தன்னுடைய புருஷன் தானே, ஸோ அந்த ஒரு அன்பு இல்லாமலாக போயிடும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு வைரல் பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் படத்தில் கிடைக்காத பாராட்டு மலையாள படத்தில் கிடைச்சதுனால பயங்கர கெத்து காட்டிட்டு வராரு இந்த காமெடி நடிகர். ஸோ அவர் யார் அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். நாடக நடிகராக இருந்து திரை உலகிற்கு வந்தவங்களில் ஒருத்தரான ஜார்ஜ் பார்த்திபனோட நடிப்பில் தங்கர் பச்சான் இயக்கத்தில் உருவான அழகி அப்படிங்கிற திரைப்படத்தில் ஒரு ஆசிரியர் வேடத்தில் அறிமுகமானார். இந்த படத்தில் அவருடைய கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு இருந்த நிலையில் அவர் தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்தார். சாமுராய், சொல்ல மறந்த கதை, ஜே ஜே, சண்டைக்கோழி, காஞ்சிபுரம், மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், மௌனகுரு, தீயா வேலை செய்யணுகுமார், சைவம், காவிய தலைவன் இந்த மாதிரியா பல திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருக்கிறாரு. ஜார்ஜ் மரியானோட காமெடி நடிப்பு விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கிற வகையில் இருக்கும் அப்படின்னா அது சுந்தர் சி இயக்கத்தில் உருவான கலகலப்பு திரைப்படத்தில் தான். இந்த படத்தில் அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக நடிச்சிருப்பார். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் உள்பட பலருடைய காவல்துறை வேடங்களையும் அவர் அப்பப்போ வசனங்கள் பேசி சிரிக்க வச்சிருப்பார். ஆனால் ஜார்ஜ் மரியானுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை பெற்றுக் கொடுத்த படம் தான் கைதி. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் மிஷின் துப்பாக்கி இருக்கிறத கார்த்திகிட்ட சொல்லி அதன் மூலியமாக காவல் நிலையத்தை தாக்க வந்த வில்லன் கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக சிதைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தான் ஜார்ஜ் மரியான் அப்படின்னா யாரு அப்படிங்கிறதுமே பலருக்குமே தெரிய வந்துச்சு.
இதுக்கு பின்னாடியும் அவர் விஜயோட பிகில், ரஜினியோட அண்ணாத்த, நாய்சேகர் உட்பட பல திரைப்படங்களில் நடித்தார். இப்போ கூட அவர் இந்தியன் 2 உட்பட ஒரு சில படங்களில் நடிச்சிட்டு வராரு. இதுக்கு மத்தியில் கைதி படத்தினுடைய நெப்போலியன் கேரக்டரில் அவர் விஜயோட லியோ படத்துலையும் நடிச்சிருந்தார். ஜி சினிமா விருது, ஆனந்த விகடன் விருது, இந்த மாதிரியா பல விருதுகளையுமே ஜார்ஜ் மரியான் வாங்கியிருக்கிறாரு. அப்படி ஒரு சூழலில் தான் இப்போது மலையாளத்தில் வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் திரைப்படம் தமிழகத்தை தாண்டி கேரளாவிலையுமே பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் மரியானுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பேரை பெற்றுக் கொடுத்துருக்குது. காமெடிகளில் கலக்கின ஜார்ஜ் இந்த படத்தில் ஒரு சிறந்த குணச்சித்திர கதாபாத்திரத்தில் பட்டையை கிளப்பியிருந்தார். கைதிக்கு அப்புறமா தமிழில் பல படங்களில் நடிச்சிருந்தாலுமே நல்ல படங்கள் அமையாத சமயத்தில் இப்போது மலையாளத்திலையும் சாதிச்சிருக்கிறாரு ஜார்ஜ். ஸோ தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே பஞ்சம் இருந்துட்டு வர நிலையில் ஜார்ஜ் மரியான் அந்த இடத்தை ஓரளவு நிரப்பிட்டு வராரு அப்படின்னா அது கண்டிப்பாக மிகையாகாது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.